நின்றுட்டு இருக்கிற இந்த ஹோட்டல் அப்படிங்கிறது எந்த ஆண்டு கட்டப்பட்டுச்சு? இது வந்து எங்கேயாச்சும் இருக்கிற மாடலை பார்த்து கட்டப்பட்டதா சார்?
இல்லை, இது வந்து 2000த்தில் டிசம்பர் 30th 2000இல் நம்ம மறைந்த மாநில முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் திறந்து வச்சாங்க. கமர்ஷியல் ஆப்ரேஷன் வந்து ஜனவரி 1, 2001 ஆரம்பித்தது. இப்போ 24 ஆண்டுகள் முதல்ல ஆரம்பித்தது. அந்த சமயத்தில் இது வந்து எதையும் பார்த்து கட்டல. அமெரிக்கன் ஆர்கிடெக்ட்ஸ், அமெரிக்கன் பீப்புள் வந்து அவங்கள யூஸ் பண்ணி America மாதிரியே ஒரு 5 ஸ்டார். அதுக்கு வந்து எம்ஜிஆர் ஒரு காரணம். ஏன் தெரியுமா? எம்ஜிஆர் வந்து அங்கே இருக்கும் பொழுது நான் அர்லாண்டோ ஃப்ளாரிடாவுக்கு கூப்பிட்டு போனேன். அங்கே இருக்கிற ஹோட்டல்லாம் பார்த்துட்டு அவர் சொன்னார், ஏன் இது மாதிரி ஹோட்டல் நம்ம தமிழ்நாட்டில் ஏற்படுத்தக்கூடாதுன்ட்டு. அதுக்காக தான் நான் வந்தேன்.
ஓ.
ஸோ இது வந்து we created the product new. அப்போ நான் வந்து America வாங்கி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருப்பேன்.